திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூரில் பிரசிடென்சி சமுதாய கல்லூரியின் பட்டமளிப்பு விழா மற்றும் புதிய மாணவர்களை வரவேற்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் பகுதியில் பிரசிடென்சி சேரிட்டபிள் ஃபவுண்டேஷன் சார்பில் பிரசிடென்சி சமுதாய கல்லூரி இயங்கி வருகிறது. இங்கு செவிலியர் மற்றும் மருத்துவ தொழில்நுட்ப கல்வி பயிலப்பட்டு வருகிறது. சுமார் நூற்றி ஐம்பது மாணவ மாணவிகள் பயின்று வரும் இக்கல்லூரியில் முதல் செவிலியர்களுக்கான பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. முப்பத்தி ஐந்து மாணவ மாணவிகள் சான்றிதழ் பட்டயங்கள் வழங்கப்பட்டது. ஐசிஆர்டிசி இயக்குநர் சேவியர் அல்போன்ஸ் பட்டயங்களை வழங்கி மாணவர்களை பாராட்டினார். விஜயகீதம் ஃபவுண்டேஷன் இயக்குநர் கீதா, பிரசிடென்சி சேரிட்டபிள் ஃபவுண்டேஷன் இயக்குநர் சம்பத்குமார் ஆகியோர் பட்டங்களை வழங்கி வாழ்த்துரை வழங்கினர். முன்னதாக நடைபெற்ற கலை நிகழ்ச்சியில் மாணவர்களின் நடனம், பாடல் நிகழ்ச்சிகள் இடம்பெற்றது. இதில் கல்லூரி பேராசிரியர்கள், பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.
உடனுக்கு உடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu twenty four news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.
மக்கள் ஜனாதிபதி என்று அழைக்கப்பட்டவர். இந்த விழா நடந்த இடம் கல்லூரியினுடைய ஒரு மூலையில் இருக்கிறது.
இதுதான் நான் கடந்து வந்த பாதை. எஜுகேஷன் வந்து நமக்கு ஈஸியா கிடைச்சிருச்சு. இன்னைக்கு நீங்களாம் உட்கார்ந்துருக்கீங்க. அந்த காலத்துல படிக்காத, வேலை செய்யுன்னு சொல்ற பேரண்ட்ஸ் அதிகம். இப்பெல்லாம்.
துளசி மேம் அவர்களை கௌரவப்படுத்துவார்கள். அடுத்தபடியாக.
இல்ல ஒரு ரெண்டு மூணு லைன் கொஞ்சம் வேற மாதிரி ட்ரை பண்ணலாம்.
பெண் தானே, பெண் சாஃப்டா இருப்பான்னு நினைக்காதீங்க.
குழந்தைகளுக்காக தொடர்ந்து பணியாற்றுகிறார். இவர் கற்பித்தல், நிர்வாகம் மற்றும் கொள்கை உருவாக்கம் ஆகியவற்றில் முப்பத்தி மூன்று வருட அனுபவம் வாய்ந்தவர் என்பதை நாம் அறிந்து கொள்வோம்.
Mobile phone. I updated myself with mobile phone. எனக்கு இன்ஸ்டாகிராம் தெரியாது, மேம் சொல்ற மாதிரி ஃபில்டர் தெரியாது. திடீர்னு என் போட்டோவே வெள்ளையா காமிச்சாங்க இந்த பசங்க. திடீர்னு ஒரு போட்டோ சார், இல்லையே நம்ம போன்ல.
பாருங்க சார். சார், எங்க இப்ப பாருங்க பாருங்க. வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட்.
Thank you, ma'am.
Okay, இங்க பாருங்க. Thank you. நல்லா ஸ்மைல் பண்ணி ஹாப்பியா பாருங்க. ரெடி?
சைலண்டா இருங்க.
அம்மா, நீங்க கொஞ்சம் தள்ளி வாங்க, மறைவீங்க. நல்லா கேமரா பாருங்க. ரெடி? நல்லா ஹாப்பியா ஸ்மைலோட. Ready ready one okay, thank you.